om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வீட்டை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்க இந்த பழனி முருகன் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக குறி சொல்லாத ஆளாக இருந்தாலும் எதுக்காக உன்னை நோக்கி குறி சொல்ல வர்றேன்னு தெரியுமா? என்ன என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கு, இப்போ நீ எப்படிப்பட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். உனக்கான நேரம் எப்போது வரும், உன்னுடைய வாழ்க்கை எப்போது மாறும், நல்ல நிலைமைக்கு எப்போ வருவேன்னு வலியையும் வேதனையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நல்ல நாள் எப்போது வரும் என ஏங்கி தவித்து காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டையும் காத்துக்கிட்டு இருக்க இந்த முருகனானவன் உன்னையும் பாதுகாத்து கொண்டு உன்னை சுற்றி பாதுகாப்பு அரணாய் வேலி அமைச்சுக்கிட்டும் எல்லா விஷயங்களையும் நல்லதாக முடிச்சு தர துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை விட்டு விலகி செல்பவர்களிடம் நீ ஒருபோதும் நெருங்கி போகாதே. ஏன்னா அவங்க எப்போ உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ இனிமே உனக்கும் அவங்க தேவையில்லை. அதை விட்டுட்டு நீ அவர்களை ஒவ்வொரு முறை தேடி போனாலும் உன்னுடைய மதிப்பு படிப்படியாக குறைய தொடங்கிடும். யார் உன்னை மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக மரியாதையை கொடு. யார் உன்னை மதிக்காமல் அலட்சியம் செய்கிறார்களோ அவர்களை நீயும் அலட்சியம் செஞ்சுட்டு கடந்து போனீனா அவர்கள் தானாகவே உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் சரியாக நீ முடிவெடுக்கணும்னு நினச்சின்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து மனசரிச்சும் போகிறது தான் சரியான வழியாக இருக்கும். சரியாக தேர்ந்தெடுக்க தவறிவிட்டு அப்புறமா நீ கஷ்டப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் முடிச்சு வைக்கிறேன். நீ பேசக்கூடிய கடுமையான வார்த்தை யாருடைய வாழ்க்கையையும் யாருடைய மனசையும் முறியடிச்சிடக்கூடாது, காயப்படுத்திடக்கூடாதுன்றதுல நீ தெளிவான ஆளாக இரு. ஒவ்வொரு கசப்பான வார்த்தையும் இன்னொருவர் மனதிற்குள் வெறுப்பை தானே வளர்க்கும். நீ எப்போதும் அன்பான வார்த்தைகளை ஆறுதலாக இனிமையாக பேசக்கூடிய ஆளாக இரு. உன்னுடைய வார்த்தைகளால் உன்னுடைய செயல்களால் யார் மனசும் காயப்படாமல் பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தவர்கள் எல்லாம் எத்தனையோ பேரால் எத்தனையோ விஷயங்களில் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் மரணம் என்பது எல்லாருக்கும் வந்தே தீரும். மரணம் யாரையும் இதுவரை ஏமாற்றியதில்லை என் செல்வமே. அதனால் எப்போதுமே தவறு செஞ்சால் பாவம் உண்டாகும், நமக்கு தண்டனை கிடைக்கும். அதுக்கப்புறம் மரணத்திற்கு பிறகு அந்த கடவுளின் முன்னால் போய் நம்ம கைகட்டி தலை குனிஞ்சு நிற்கணும். அந்த கஷ்ட நிலை வரவே கூடாதுன்றதை மனசில் வச்சுக்கிட்டு மரணத்தின் மூலமாக நான் தோற்று போனாலும் என்னுடைய சொர்க்க உலகத்தில் நான் ஜெயிச்சு நிற்பேன்ற எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு எப்போதும் நல்ல செயல்களை செய்ய பாருங்க. உனக்கு வயிறு பசிக்கும் போது அப்போதைக்கு சாப்பிட எதுவும் இல்லைனாலும் அல்லது அப்போ ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைனாலும் அதனால சாப்பிட்றதுக்கு பதிலாக தண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக சாப்பிட முடியாது தானே. அப்படிதான் வாழ்க்கை. எந்த நேரத்தில் எந்த அளவுக்கு எதை சகிச்சுக்க முடியுமோ அதைத்தான் சகிச்சுக்க முடியும். அளவுக்கு மீறி அடுத்தவர் கொடுக்கும் துன்பங்களை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு போகணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே.
நீ கற்றுக்கிட்ட விஷயங்களை மறந்தாலும், நீ படித்த பாடங்களை மறந்தாலும், உன் வாழ்க்கையில பட்டதை மட்டும் நீ மறக்கக்கூடாது. உன் வாழ்வில் நான் உனக்கு நித்தமும் தரும் அனுபவங்களுக்கெல்லாம் முடிவுரையே கிடையாது. எல்லா அனுபவங்களையும் ஏற்றுக்கிட்டு அது உன் வாழ்க்கையில் எந்த இடத்துல பயன்படுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை கேத்தாற் போல நடந்துக்கோ. எதுவாக இருந்தாலும் சரி, அது அன்போ பாசமோ காசோ செல்வமோ எதுவாக இருந்தாலும் அதற்குள்ளே நீ மூழ்கிவிடக்கூடாது. மிதக்கத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்வமே. அது உன் பக்கத்திலே இருக்கணும், உன் கூடவே இருக்கணும். ஆனால் எதனாலும் நீ அமுங்கி போகவோ மூழ்கி போய்விடவோ கூடாது. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்தில் உயிரே இல்லாத பணம் தானே உயிருள்ள மனிதர்களையெல்லாம் உயிர் போகிற வரைக்கும் ஆட்டி எடுக்குது. எல்லா மனுஷனுக்கும் பண தேவை இருக்குது. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அது அதுக்குன்னு செலவு வச்சுருக்காங்க. பண கஷ்டமும் சேர்ந்து பண பிரச்சனைகளும் சேர்ந்து மன கஷ்டத்தையும் மன வாழ்க்கையில் பிரச்சனையையும் உண்டாக்குகிறது தானே. அப்படி இருக்கும்போது அதை எந்த அளவுக்கு நீ எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு செலவழிக்கணுன்றதுல தெளிவான ஆளாக இரு. உன் சந்தோஷத்தில் உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்தவங்களையும் ஒரு சிறு உதவி செய்தவர்களையும் கூட உன் வாழ்க்கையில நீ மறந்துவிடக்கூடாது என் செல்வமே. உன் ஆள் மனசுல நீ என்ன போட்டு வச்சிருக்கியோ அதுதான் உன்னை வழி நடத்தும். எப்போதுமே உன்னுடைய சாதாரண மனசுக்குள்ள வர யோசனைகளோ அல்லது ஆள் மனசில் நீ அதிகமாக சிந்திக்கக்கூடிய விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் தெளிவாக சிந்தனை செய்து நடக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. எப்போவுமே நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் உன் வாழ்க்கையை வீணடித்து விடாம நினைச்சு மாறப்போகுது. அடுத்த அவங்கள்ட்ட இதெல்லாம் இருக்கு, என்கிட்ட இதெல்லாம் இல்லை, அவங்க இப்படிலாம் சந்தோஷமா இருக்காங்க, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, நான் கொஞ்சம் கூட எதையும் அனுபவிக்கலை, நிம்மதியே இல்லைன்னு எதுக்கெடுத்தாலும் அடுத்தவர்களை ஒப்பிட்டு பார்ப்பது இதுவும் உன் வாழ்க்கையில பயனளிக்காது. இன்னொரு விதமான மனிதர்கள் எது செஞ்சாலும் ஒரு பெருமைக்காகவே செய்வாங்க. அடுத்தவர் தன்னை பார்த்து பாராட்டணும், அடுத்தவங்க நம்மளை உயர்வான ஆளாக நினைக்கணும்னு, அது மட்டும் இல்லைன்னு எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைக்கும் கூட்டமும் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, எதுவோ நல்லதோ எதுவோ வாழ்க்கைக்கு சிறந்ததோ அதை மட்டும் செய்ய பழகு. பெருமைக்காகவும் அடுத்தவன் பாராட்டணுங்கிறதுக்காகவும் நீ எதையும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். ஏன்னா பொக்கிசம் என தெரிந்தும் கூட இந்த உலகத்தில் பல பேர் அதை சரியாக அடைவதற்கான முயற்சியை செய்யாம சோம்பல்தனமாகவும் சோம்பேறித்தனமாகவும் தானே இருக்காங்க. உன்னை சுற்றி இருக்கும் எந்த உறவையும் நீ தேவையில்லாமல் தொலைச்சிட வேணாம். ஏன்னா உறவுகளுக்குள்ள சண்டையும் பிரிவும் பிரச்சனைகளும் வரதான் செய்யும். ஆனால் அதுக்காக கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அப்புறமா கோபத்தை விலக்கி வச்சு பேசிடலாமே தவிர ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும் அளவுக்கு பிரச்சனைகளை பெரிதாக்க கூடாது என் செல்வமே. மனசுல பட்டதையெல்லாம் நீ பேசிக்கிட்டே இருந்தீன்னா உன் மனசோட யாரும் ஒட்டி வந்து நிற்க மாட்டாங்க. பல உறவுகள் இப்படிதானே உன் வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக மாறிப்போகிறார்கள்.
நீ வருத்தப்பட்டு அழுகும்போது வராத தெய்வமும், நீ தேம்பி தேம்பி அழுகும்போது வராத இன்பமும் அன்பும் பயனற்றது. எப்போதுமே நீ ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுற, கண்ணீர் வடிக்கிறன்ற போது யாராவது ஒருத்தர் ஓடி வந்து உனக்கிட்ட அன்பு காட்டணும், அரவணைப்பு செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அப்படி செய்யாத நபர்கள் உன்னை சும்மாவே பார்த்துக்கிட்டு வேடிக்கையாக பொழுதுபோக்காக நேரத்தை கழிக்கிற மனிதர்கள் உன் அருகில் இருந்தும் பிரயோஜனம் இல்லைதானே? நீ எதற்காக வருந்தி அழுகிறாய், எதற்காக வருத்தப்பட்டு மனம் நொந்து போகிறாய் என எல்லாமே நான் அறிவேன் என் செல்வமே. நான் நிச்சயமாக எல்லாத்தையும் சரி செய்கிறேன். உனக்குள்ள கோபம் வந்தாலும் அதை பத்திரமா சேர்த்துவை. ஏன்னா அந்த கோபம் என்பது உன் மனசுக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது நிச்சயம் வைராக்கியமாக மாறி நீ நினச்ச காரியத்தையெல்லாம் நடத்தி முடிச்சும். உதவி செய்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் உனக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய். ஏனென்றால் அப்புறம் நாளைக்கு உனக்குன்னு உதவி தேவைப்படும் போது உதவி செய்ய ஒருவர் கூட எட்டி பார்க்க மாட்டார் என் செல்வமே. நீ அள்ளி அள்ளி கொடுத்த யாரும் உனக்கு கிள்ளி கூட வரமாட்டார்கள் என்பதுக்கு தான் உண்மை. கிள்ளி தர்றதுக்கு கூட மனசில்லாத இந்த மனிதர்களுக்கு நீ ஏன் அள்ளித்தர யோசிக்கிறாய்? இந்த உலகத்தில் 90% சுயநலவாதிகளும் 9% துரோகிகளும் 1% மட்டும்தான் நல்லவங்க இருக்காங்க. நீ தான் யார் எப்படின்னு பார்த்து பழக வேண்டும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லா கவனித்து பார்த்தாலே யார் நிஜமாவே நல்லது சொல்லிக்கிட்டு நல்லது பேசுகிறவங்கிட்டு நல்லதையே செய்கிறாங்கன்னு உனக்கு தெரியும். ஒரு சிலர் எப்போதும் நல்லதை மட்டும் வாயார பேசிக்கிட்டு செய்வதையெல்லாம் கெடுதலாகவும் கெட்டதுகளாகவும் செய்கிறவங்களையும் யாருன்னு உனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக அவங்க உன்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டு உன் முகத்தை பார்த்தா திருப்பிக்கிட்டு போகிறவங்களாகவும் இருப்பவர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க தானே. யார் தவறு செய்தாலும் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்காம நீயே அவர்களை மன்னிச்சு அவங்கள பார்க்கறத மறந்து கடந்து போக தயாராகு. வாழ்க்கையை பற்றி என்னதான் நான் உனக்கு எடுத்து சொன்னாலும் முழுவதுமாக புரிஞ்சிடாது. ஆனால் வாழ்க்கையே உனக்கு ஒவ்வொரு விஷயமாக சொல்லி கொடுக்கும்போது தானே பல விஷயங்கள் உனக்கு புரிய வருது. தேவையில்லாத ஆசைகளையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் மனசில் விதையாக போட்டு வச்சுக்கிட்டீன்னா கஷ்டமும் வேதனையும் வெட்ட முடியாத மரம் போல உயர்ந்து வளர்ந்து நிற்கும். எப்போது எது தேவை, எது நமக்கு அவசியன்றதை யோசித்து செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா உனக்கு கிடைக்கிறதும் நடக்கிறதும் நல்ல விதமாக இருக்கும். உன் வீட்டை காப்பாற்றி உனக்கான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்ததையும் செய்து முடிப்பேன்.